பார்த்தலாம். மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. மேஷ லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகர் வாழ்க்கை துணையினால் யோகம் பண்ணணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வரக்கூடிய துணைவர் சப்போர்ட்டிவா இருக்கணும்னா இந்த ஏழாம் மனையான துலாம் மனையும் அதிபதியான சுக்கிரனும் தான் முக்கிய காரணம். ஏழாம் இடமும் ஏழாம் அதிபதியான சுக்கிரனும் தான் முக்கிய காரணம். அப்ப இந்த ஏழாம் இடமும் ஏழாம் அதிபதியும் எப்படி இருக்கணும்? ஸ்தான பலம் பெற்று ஏதேனும் ஒரு வகையில உங்கள் ஜாதகத்திலே சூரியனோ குருவோ ஸ்தான பலத்தை பெற்று, இந்த குருவோ சுக்கிரனும் காரக முரண்பாடு, குரு சுக்கிரன் இணைஞ்சிருந்தாலும் ஜாதகருக்கு நிறைய லேட்டா திருமணம் எனக்கு எனினும் பரவாயில்ல. மேஷ லக்னக்காரருக்கு சூரியன் ஸ்தான பலத்தை பெற்று சுக்கிரனோட, குரு ஸ்தான பலத்தை பெற்று சுக்கிரனோட தொடர்பு, அல்லது ஏழாம் மனையோட தொடர்பு. உதாரணத்திற்கு ஏழாம் இடத்திலே குருவே இருக்கிறார், பாக்கிய பாவத்தில் சுக்கிரன் இருந்து பரிவர்த்தனை பெறுவது, அல்லது விரய பாவத்திலே சுக்கிரன் இருந்து பரிவர்த்தனை பெறுவது, இது போல ஏழாம் இடம் அல்லது இந்த சுக்கிரனோடு சூரிய குரு இந்த ரெண்டு கிரகங்களும் ஸ்தான பலத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள் அல்லது ஏதேனும் ஒரு வகையில் இணைவு பார்வையை பெறுகிறார்கள்னா மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு திருமணம் தாமதப்படும். சில நேரம் ஏழாம் இட பரிவர்த்தனைகள் வலுப்பெறுவதனால் திருமணம் தாமதப்படும். ஆனா வரக்கூடிய துணைவரால் நல்ல கணவர் நல்ல மனைவி அமைந்து வாழ்க்கையில் தரங்கள் மேம்படும். திருமணத்திற்கு முன்பு எதுவுமே இல்லாமல் இருந்திருப்பார், திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் பெரும் வெற்றிகளை ருசிக்கக்கூடிய நபராக மாறுவார். இது மேஷ லக்னம்.